வணக்கம் வியாபார நண்பர்களே, இந்த பதிவு எதுக்காகனா live video. மன்சூர் மண்டியில் வந்து திங்கள் செவ்வாய் புதன் வந்து live video கொடுக்குறேன். பல வியாபார நண்பர்கள் வந்து அங்கே போய்ட்டு லைவாக பண்ணுங்கள், என்ன சரக்கு இருக்குது நாங்கள் பார்க்கணும், டைரெக்டாக பார்க்கணுன்ற மாதிரி விருப்பப்படுறாங்க. அதனால் நாளைக்கு கிளம்புறோம். சனிக்கிழமை வந்து கிளம்புறோம். சனி ஞாயிறு திங்கக்கிழமை காலையில் நாங்கள் மன்சூர் மண்டியில் இருப்போம். காலையில் பார்த்தீங்கன்னா 9 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும் ஏலம். 9-10 மணி ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் அன்றைக்கி ஈவினிங் 6 மணி வரைக்கும் ஏலம் இருக்கும். அதே மாதிரி 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுனா 1 மணிக்கு நிறுத்திடுவாங்க. மறுபடியும் 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 6 மணி வரையிலும் ரன் பண்ணுவாங்க. நீங்கள் யாராச்சும் லைவில் அந்த ஏலத்தை பார்க்கணும், இல்லை மன்சூர் மண்டியை பார்க்கணும், இல்லை சரக்கை பார்க்கணுன்னா எனக்கு டேரெக்டாக வீடியோ காலில் வரலாம். நீங்கள் யாராச்சும் வரணுன்னா காலையில் 9 to 6 மணி வரைக்கும் வரலாம். நாங்கள் 3 நாள் அங்கே தான் இருப்போம், திங்கள் செவ்வாய் புதன். டைரெக்டாக அங்கே போயிட்டு பார்க்க முடியாத நண்பர்கள், அதாவது அவ்வளோ தூரம் போயிட்டு என்னால் பார்க்க முடியல, நான் லைவாக பார்க்கணும்னு நினைக்கிறேன்றவங்க இந்த நம்பருக்கு வீடியோ கால் பண்ணுங்கள். அன்றைக்கி கண்டிப்பாக எடுப்பேன். எடுக்கும்போது நீங்கள் டேரெக்டாக பார்க்கலாம். அந்த லைவ் வீடியோவில் நாங்களும் உங்களுக்கு டேரெக்டாகவே காமிக்கிறேன். வேலை எப்படி போகுது, அங்கே எப்படியெல்லாம் பேக் பண்ணுறாங்க, எந்தெந்த ஸ்டேட்டுக்கு அங்கேருந்து அனுப்புகிறாங்க, சின்ன பேக்கிங் எப்படி, 5 கிலோ பேக்கிங், 2 கிலோ பேக்கிங், இதெல்லாம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து பாக்ஸ் ஐட்டமாக வந்து டெல்லி, மும்பை, அப்புறம் பெங்களூர் இங்கெல்லாம் போய்ட்ருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா லைவாகவே உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் இது ஏதாச்சும் தொழில் வாய்ப்பு யூஸ் பண்ணிக்கிறதுனா யூஸ் பண்ணிக்கங்க. இல்லை உங்களுக்கு புதுசாக ஒரு மண்டியை பார்க்குற அனுபவம் வேணும்னா நீங்களும் லைவாக பார்க்கலாம். இது என்றைக்குன்னா திங்கள் செவ்வாய் புதன் மன்சூர் மண்டி லைவாக வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.